அறிவித்தா பைக்கில் வந்துட்டே பாருங்க. இப்படி சிம்பிளாக ஒரு பைக்கில் வர வந்து ஹெல்மெட் எல்லாம் போட்டுருக்காங்க. எங்களோட ரூல்ஸ் எல்லாம்.
அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இலங்கை நிர்வாகத்துறை சார் இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நாடா வெட்டப்படுகிறது.
உத்தியோகபூர்வமாக நாடாவட்டி திறக்கப்படுகின்றது காலித் பிரியாணி யாழ்ப்பாண கிளை.
வணக்கம் உறவுகளே, நான் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, இன்று புதுசாக பரமேஸ்வரந்தி பக்கத்தில் உள்ள ஒரு பிரியாணி கடை தான் மொத்தம் காலித்தண்டை பிரியாணி கடை இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி அன்று விமர்சையாக ஓப்பன் செய்யப்படுகிறது. அது திறந்து வைப்பதற்காக இந்தியா இந்த பிரபலமான food vlog YouTuber Irfan view அவர்கள் இன்றைக்கு வந்து ஓப்பன் பண்ணி இந்த கடையில் முதல் முதலாக ஓப்பன் பண்ணி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. இர்ஃபானை பார்க்குறாக்கா. இர்ஃபான் அன்றைக்கு கடை ஓப்பனிங்காக யாழ்ப்பாணம் வந்திருக்கு. அதை பார்க்குறக்கா எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு.
உலகளாவிய ரீதியில் பல கிளைகளாக துளிர்விட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கிளைகளை இந்தியாவிலும் மலேசியா, துபாய், மாலைதீவு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளோடு சேர்த்து ஐம்பது கிளைகளையும் தன்வசம் கொண்டுள்ளது. அடுத்த கட்டமாக Saudi Arabia, Japan, London, Australia போன்ற நாடுகளிலும் தன் கிளைகளை ஆரம்பிக்க இருக்கிறது. மேலும் பல நாடுகளில் தன் கிளைகளை விருட்சமாக தொங்க விட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்பொழுது வளாகத்துக்கு அழைத்து வரப்படும் நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து அவர்களை கௌரவிக்கும் முகமாக இப்பொழுது எங்களுடைய உத்தியோகத்தர்கள் சார்பில்.
மாலை அணிவித்தலை தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக வைபக ரீதியாக பிரமாண்ட கடை தொகுதி திறந்து வரப்பட இருக்கிறது.
இப்போ அந்த கடை ஓப்பனுக்காக ரிப்பன் கட்டுற நிகழ்வு தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க. ரிப்பன் கட்ட போகிறாங்க. கட் பண்ணிட்டு அப்படியே உள்ளுக்க போக போகிறாங்க பாருங்க. அந்த நிகழ்வு தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ifran அவர்கள் இனித்தான் வருவார்கள்.
வெட்டி திறக்கப்படுகின்றது காலித் பிரியாணி யாழ்ப்பாண கிளை.
அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த பொன்னான தருணத்திலே மங்கள விளக்கு
இவ்வளோ பொடிகள் வந்திருக்காங்க பாருங்க.
யாழ் மாவட்டத்தினுடைய போலீஸ் அத்தியட்சகர் அவர்களையும்
இந்த கொட்டுல மலையிலேயும் வந்து இருந்து பார்த்து கொண்டிருக்காங்க இஃப்ரானுக்காக.
தொடர்ந்து இலங்கை நிர்வாகத்துறை சார்பில் சண்முகலிங்கம் நிரோஷன் மற்றும் மார்கழி அம்மையார்களை அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து ராஸ் சண்முகம் அவர்களையும் சண்முகலிங்கம் கிருசாந்த் அவர்களையும் கண்ணதாசன் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஜீவானந்தன் சிவகுருநாதன் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். ஜெனரல் மேனேஜர் கஸ்டோலினா ஜெயமணி அவர்களையும் பிரதான செஃப் குலேந்தர் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். நீங்கள் அவரை காண்பதற்காக காணப்போகிறீர்கள் என்ற சந்தோஷமான செய்தியையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக வாடிக்கையாளர் சார்பில் ஒருவரையும் சுடரினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்த வெளிநாட்டு அதிபர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொட்டும் மழையிலேயும் இஃப்ரானை பார்க்குறதுக்காக எல்லாரும் வந்திருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க.
இன்டர்நேஷனல் பிராண்டூடாக ஏற்படுத்தி கொடுத்த Khalid franchise mister Abdul, mister Karthik, mister Alagappa sir, அப்புறம் கார்த்திக் ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, அதோடன் நாடு முழுவதும் எமது சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனம் கனிந்த நன்றிகளை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
இங்கே இங்கே பாருங்க, இப்போ வந்து கொண்டிருக்கார் ifran அவர்கள். பாருங்க, இப்போ பைக்கில் வந்து கொண்டிருக்காங்க. அறிவித்தேன் பைக்கில் வந்துட்டே பாருங்க. இப்படி சிம்பிளாக ஒரு பைக்கில் வராருண்டு வந்து ஹெல்மெட் எல்லாம் போட்டிருக்கா பாருங்க. எங்களோட ரூல்ஸ் எல்லாம் பேணி இப்போ எல்லாம் யூடியூபர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. படியெல்லாம் சேர்ந்து வந்து பாருங்க, இவ்வளோ சனத்துலேயும் இருந்து சிம்பிளாக வந்து இந்த கடை திறப்புக்கு இந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன்.
இப்பொழுது எங்களுடைய ஸ்ரீலங்கை புகழ் அவர்களுக்கு நம்மிடம் வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
பாருங்க, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க அந்த கூட்டமே.
தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய
அதெல்லாம் ifran தீவிர ரசிகர்கள். நீங்களும் ஒரு ரசிகராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க.
அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் ஆற்ற இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் சுற்றி வர ஆட்களுடைய ifran அவர்கள் இப்போது பாதுகாப்புக்கு ஒருத்தரையும் கூட்டிக் கொண்டு வராதபடியாக ஃபுல் சப்போர்ட்டில் வந்து மேலே ஏறுறார்.
அவரை வருக வருக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிற.
தயவு செஞ்சு கேட்கிறேன், எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்கள் திரும்ப நாங்கள் அனுப்பணும். ஜஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடந்துடாதீங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். நன்றி.